Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் Suguna college of arts and science பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். Suguna college of arts and science இது வந்து கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இப்போது இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். B Com, B Com professional accounting, B B A, B Com computer applications, B B A computer applications, B Com banking and insurance, B S c computer science, B C A, B S c maths, B A English. இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கு இவங்க ஆஃபர் பண்ணுற கோர்சஸ். நெக்ஸ்ட் வந்து இந்த காலேஜ் பற்றின ஃபெசிலிட்டிஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் லைப்ரரியில் நிறைய நியூமரஸ் புக்ஸ் இருக்குது. டிபார்ட்மெண்ட் வைஸ் இ ஜேர்னல்ஸ் இருக்குது. அண்ட் அங்கேயே வந்து ரிசர்வேஷன் புக் ஆப்ஷன்ஸும் இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. Photo copy, C D ROMs, internet சர்வீசஸும் லைப்ரரியில் உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஃபேக்கல்ட்டி வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபேக்கல்ட்டிஸ் தான். So teaching wise, teaching techniques எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்க ஸ்போர்ட்ஸ்க்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தராங்க. ஸோ நிறைய இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம்ஸும் அவைலபிளாக இருக்குது. Like cricket ground, football ground, badminton court, volleyball, basketball court, gym, இது மாதிரி வேரியஸான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ட்ரைனிங் அண்ட் Placement செல்லும் இருக்குது. ஸோ ட்ரைனிங் வந்து உங்களுக்கு Placement முன்னாடியே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ Placement வந்து உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்க்கும் கண்டக்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கும். அண்ட் நிறைய ரெக்ரூட்டர்ஸும் வருவாங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே கேம்பஸ்க்குள்ளே உங்களுக்கு கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்கும். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டே ஸ்காலராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அரௌண்ட் the city நீங்கள் எங்கே இருந்தாலும் பிக்கப் பண்ணிக்கிற அளவுக்கு நியூமரஸான பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இங்கே நிறைய ஆன்டி ரேகிங் கமிட்டி இருக்குது. Tobacco free campus. So இது மாதிரி வந்து நிறைய counselling cell, plastic abolition committee, நிறைய கமிட்டிஸும் செல்ஸும் இங்கே இருக்குது. அப்படிங்கிறனால ஹைஜீனிக்காகவும் இருக்கும். And at the same time வந்து உங்களுக்கு டிசிப்ளினாகவும் இருக்கும். அண்ட் நாக்கும் வந்து இதுக்கு அக்ரிடேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜ் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இந்த காலேஜில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடுல இருக்க வேறு எந்த காலேஜ் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும், கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம். இது ஒரு முற்றிலும் இலவசமான சேவை மட்டும்தாங்க. ஸோ இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thanks for வாட்சிங்.